வணக்கம். இன்னைக்கு நாம சைபர் செக்யூரிட்டியில ரொம்ப முக்கியமான, ஆனா நாம பெருசா கண்டுக்காத ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் Availability, அதாவது கிடைக்கும் தன்மை. சிம்பிளா சொல்லணும்னா நமக்கு வேண்டிய ஒரு சர்வீஸ் வேண்டிய நேரத்துல தடையின்றி கிடைக்கணும். வாங்க இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசுவோம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? திடீர்னு ஒரு ஆப் ஓபன் ஆகாது, இல்ல ஒரு முக்கியமான வெப்சைட்குள்ள போகவே முடியாது, லோட் ஆயிட்டே இருக்கும். செம்ம கடுப்பாகும்ல? நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் கரெக்டான டைம்ல கிடைக்காதப்போ வர்ற அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கே, அதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
அந்த கடுப்புக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த கிடைக்கும் தன்மைன்னு சொல்றோமே, அதுல ஏற்பட்ட ஒரு ஃபெயிலியர் தான். இதை நம்ம டிஜிட்டல் உலகத்தை பின்னாடி இருந்து இயக்குற ஒரு இன்விசிபிள் பவர் மாதிரி. அது இருக்கிற வரைக்கும் நம்ம அதை பெருசா கண்டுக்கவே மாட்டோம். ஆனா எப்போ அது இல்லையோ அப்பதான் நம்மளோட மொத்த டிஜிட்டல் லைஃபும் அப்படி நின்னுடும்.
சைபர் செக்யூரிட்டில CIA ட்ரையாட்னு ஒரு அடிப்படை கான்செப்ட் இருக்கு. அதுல சீனா கான்ஃபிடென்ஷியாலிட்டி, அதாவது உங்க டேட்டாவை ரகசியமா வைக்கிறது. ஐனா இன்டெகிரிட்டி, டேட்டா கரெக்டா மாறாம இருக்கிறத பாத்துக்கிறது. கடைசியா வர்ற ஏ தான் Availability, அதாவது கிடைக்கும் தன்மை. உங்களுக்கு தேவையான டேட்டாவோ சர்வீஸோ தேவைப்படுற நேரத்துல கிடைக்கணும். இன்னைக்கு நாம இந்த ஏவை பத்தி தான் டீப்பா பார்க்க போறோம்.
சரி, அப்போ இந்த முக்கியமான கிடைக்கும் தன்மைக்கு வில்லங்கள் யாரு? எது இதை தடுத்து நிறுத்துது? வாங்க, இன்டர்நெட்டை முடக்கிற அந்த வில்லங்களை பத்தி பார்க்கலாம்.
முதல்லயே ரொம்ப காமனான ஒரு வில்லன் DDoS attack. இத சிம்பிளா ஒரு டிராஃபிக் ஜாம் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, லட்சக்கணக்கான ஃபேக் ரிக்வெஸ்ட்டை ஒரே நேரத்துல ஒரு சர்வருக்கு அனுப்பி அதை திணறடிச்சிருவாங்க. இதனால உண்மையிலே அந்த சர்வீஸை யூஸ் பண்ண வேண்டிய நாம உள்ளேயே போக முடியாது. அவங்களோட ஒரே நோக்கம் அந்த சர்வீஸை முடக்கிறது மட்டும்தான்.
அடுத்த வில்லன் ரான்சம்வேர். இது ஒரு டிஜிட்டல் கிட்னாப்பிங் மாதிரி. இந்த மால்வேர் ஒரு கம்பெனியோட சிஸ்டம்ல இருக்கிற எல்லா ஃபைல்ஸையும் லாக் பண்ணிடும். அந்த லாக்கை திறக்கணும்னா அவங்க பணம் கேட்பாங்க. பாருங்க, இது டேட்டாவையே ஆக்சஸ் பண்ண முடியாதபடி செஞ்சு அவைலபிலிட்டியை நேரடியா தாக்குது. இதனால ஒரு முழு கம்பெனியோட வேலையே அப்படியே நின்னுடும்.
ஆனா பாருங்க, எல்லா பிரச்சனையும் ஹேக்கர்ஸால தான் வரணும்னு இல்ல. சில சமயம் ரொம்ப சாதாரண விஷயங்கள் கூட பெரிய பாதிப்பு உண்டாக்கும். ஒரு ஹார்ட்வேர் ஃபெயிலியர், சாஃப்ட்வேர்ல ஒரு சின்ன பக், திடீர்னு பவர் கட் ஆகிறது, ஏன் ஒரு எம்ப்ளாயி தெரியாம ஒரு கேபிளை புடுங்கி விட்டா கூட போதும், ஒரு பெரிய சைபர் அட்டாக் ஏற்படுத்துற அதே பாதிப்பை இதுவும் உண்டாக்கி சர்வீஸை டவுன் ஆக்கிடும். சரி, இவ்வளவு வில்லன்கள் இருக்கும்போது நம்ம ஹீரோவான இந்த Availability தன்னை எப்படி காப்பாத்திக்கிறது, அதுக்கு என்னென்ன டூல்ஸ், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு ரூல் என்னன்னா, no single point of failure. அதாவது ஒரே ஒரு விஷயத்தை நம்பி மொத்த சிஸ்டமும் இருக்கக்கூடாது. ஒரு செயினோட ஒரு கண்ணி அறுந்தா மொத்த செயினும் போயிடும்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு சர்வர் ஃபெயிலியர் ஆனா மொத்த சிஸ்டமும் டவுன் ஆகிடக்கூடாது. இதுதான் ஹை அவைலபிலிட்டி சிஸ்டம்ஸோட சீக்ரெட்.
இந்த ஸ்லைட்ல பாருங்க, ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் இருக்கு. ஒரே ஒரு சர்வர் மட்டும் இருந்தா அது ஃபெயில் ஆச்சுன்னா அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சது. ஆனா அதுக்கு பதிலா நிறைய சர்வர்ஸ் ஒன்னா வேலை செஞ்சா ஒன்னு ஃபெயில் ஆனாலும் இன்னொன்னு உடனே அந்த வேலையை எடுத்துக்கும். யூசர்ஸ் ஆன நமக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. இதுக்கு பேரு தான் ரிடண்டன்சி, அதாவது ஒரு பேக்கப் வச்சுக்கிறது.
இப்போ ரேன்சம்வேர் இல்லனா ஹார்ட்வேர் ஃபெயிலியர் மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து டேட்டாவை காப்பாத்த 3-2-1 பேக்கப் ரூல்னு ஒரு பவர்ஃபுல் டெக்னிக் இருக்கு. அதாவது உங்க டேட்டாவோட 3 காப்பீஸ் இருக்கணும். அது ரெண்டு வேற வேற மீடியால, அதாவது ஒரு ஹார்ட் டிஸ்க் ஒரு கிளவுட்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கணும். அதுல ஒன் காப்பி கண்டிப்பா ஆஃபீஸை விட்டு வெளியே வேற ஒரு இடத்துல சேஃபா இருக்கணும். இது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு சேஃப்டி மெஷர்.
டெக்னாலஜி மட்டும் இருந்தா போதாது, கரெக்டான பிளானிங்கும் வேணும். இங்க ரெண்டு முக்கியமான பிளான் இருக்கு. ஒன்னு பிசினஸ் கண்டினியூட்டி பிளான், அதாவது பிசிபி. இது என்னன்னா ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது பிசினஸையே எப்படி தொடர்ந்து நடத்துறதுன்னு சொல்ற ஒரு ஓவரால் பிளான். இன்னொன்னு டிசாஸ்டர் ரிகவரி பிளான், அதாவது டிஆர்ஆர். இது டெக்னிக்கல் சைட்ல டவுன் ஆன ஐடி சிஸ்டம்ஸை எப்படி திரும்ப ஆன்லைனுக்கு கொண்டு வர்றதுன்னு சொல்ற பிளான்.
ஒரு சிஸ்டம் அப்பா இருக்கு, ஆன்ல இருக்குன்னு சொல்றது ஈஸி. ஆனா அதை எப்படி கரெக்டா மெஷர் பண்றது? வாங்க, இந்த வெற்றிய எப்படி கணக்கு போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
இங்கதான் இந்த நைன்ஸ், அதாவது 9ஓட கணக்கு வருது. பாருங்க, 99% அவைலபிலிட்டினா ஒரு வருஷத்துல உங்க சர்வீஸ் சுமார் 3.5 நாள் டவுனா இருக்கலாம்னு அர்த்தம். ஆனா அதுவே 99.999%, அதாவது 5 நைன்ஸ்னு சொல்லுவாங்க, அப்படின்னா ஒரு வருஷத்துக்கே வெறும் 5.26 நிமிஷம் மட்டும் தான் டவுன் டைம் இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு நைன் ஆட் பண்ணும்போதும் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ டெக்னாலஜி தேவைப்படுதுன்னு இந்த டேபிள் பார்த்தாலே புரியும்.
ஜஸ்ட் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷத்துல, அதாவது 365 நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சர்வீஸ் வெறும் 5.15 நிமிஷத்துக்கு மேல டவுன் ஆகவே கூடாது. இதுதான் டெக் உலகத்துல ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்ட்.
ஆனா 100% அவைலபிலிட்டி மட்டும் இருந்தா போதுமா? இங்க தான் நம்ம ஹீரோவுக்கு ஒரு சிக்கல் வருது. மத்த செக்யூரிட்டி கோல்ஸ் கூட எப்பவும் ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்கு.
இப்ப பாருங்க, ஒரு சிஸ்டமை பயங்கர செக்யூரா மாத்தணும்னா நிறைய என்கிரிப்ஷன், ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் போடலாம். ஆனா அப்படி செஞ்சா சிஸ்டம் ஸ்லோ ஆகிடும், யூஸ் பண்றதுக்கும் கஷ்டமா இருக்கும். இதனால அவைலபிலிட்டி கம்மி ஆகிடும். இன்னொரு பக்கம் ரொம்ப ஈஸியா வேகமா ஆக்சஸ் பண்ற மாதிரி சிஸ்டம் வச்சா அதுல செக்யூரிட்டி ஓட்டைகள் இருக்கலாம். அதனால செக்யூரிட்டிக்கும் இந்த அவைலபிலிட்டிக்கும் நடுவுல ஒரு சரியான பேலன்ஸை கண்டுபிடிக்கிறது தான் இங்க பெரிய சவாலே.
இந்த கோட் பாருங்க, மொத்த விஷயத்தையும் அழகா சொல்லுது. கான்ஃபிடென்ஷியாலிட்டி போச்சுன்னா உங்க டேட்டா திருடு போகும். ஆனா அவைலபிலிட்டி போச்சுன்னா உங்க டைம், உங்க வருமானம், எல்லாத்துக்கும் மேல கஸ்டமர்ஸ் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, இது எல்லாமே திருடு போகும். இதோட பாதிப்பு உடனடியா தெரியும், ரொம்ப மோசமாவும் இருக்கும்.
சரி, இந்த அனாலிசிஸ் முடியும் போது உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க பர்சனல் லைஃப்லயோ இல்ல உங்க பிசினஸ்லயோ ஒரு நிமிஷம் டவுன் டைம் ஆனா அதோட உண்மையான விலை என்ன? ஒரு பேங்கிங் சர்வீஸ் ஒரு நிமிஷம் நின்னா எவ்வளோ நஷ்டம்? ஒரு ஹாஸ்பிட்டல் சிஸ்டம் ஒரு நிமிஷம் நின்னா என்ன ஆகும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. அப்பதான் நாம பெருசா கண்டுக்காத இந்த ஹீரோவோட, அதாவது அவைலபிலிட்டியோட உண்மையான மதிப்பு நமக்கு புரியும்.